பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கர்த்தரை சபையாக கூடி ஆராதிக்கிற நாள், மகிமையின் நாள், மனமகிழ்ச்சியின் நாள். ஆயத்தமாகிட்டீங்களா? இன்றைக்கு கர்த்தர் நமக்கு அருமையான ஒரு வசனத்தை கொடுத்து நம்மை உற்சாகப்படுத்தி ஆயத்தப்படுத்துகிறார். அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம். கர்த்தர் தம்முடைய பிரகாரங்களில் தம்முடைய ஆலயத்தில் வாசமாயிருக்கும்படிக்கு தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிற மனுஷனை பாக்கியவானாக வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கி நீங்கள் ஆலயத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால், சபை கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்க செல்லுகிறீர்கள்னு சொன்னால், கர்த்தர் உங்களை பாக்கியவானாக பாக்கியவதியாக ஆக்கியிருக்கிறார். அநேகருக்கு அந்த பாக்கியம் இல்லை பாருங்க. அநேகர் அந்த பாக்கியத்தை அசட்டை பண்ணி விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு தம்முடைய ஆலயத்தில் சேர்த்து கொள்ளுகிற அந்த மனுஷன் பாக்கியவான். அந்த ஆலயத்தில் சேர்த்து கொண்டு என்ன செய்கிறார்? தம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய தம்முடைய வீட்டின் நன்மையினால திருப்தியாக்குகிறாராம். இன்றைக்கு அவருடைய சபை கூடி வருதலில் வரக்கூடிய நமக்கு அநேக நன்மைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்காக தான் அவர் நம்மை தம்முடைய ஆலயத்தில் கூட்டி சேர்த்து கொள்ளுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய மனுஷனுக்காக நன்மைகளை அவர் வைத்திருக்கிறார். அங்கே விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும், தேவ அன்பினால் நிரப்ப வேண்டும், சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய ஆவிக்குரிய மனுஷனை திருப்தியாக்கும்படிக்காகத்தான் ஆலயத்தில் சேர்த்து கொள்கிறார். அடுத்ததாக நம்முடைய ஆத்துமாவுக்குரிய மனுஷனுக்கு பலன் தேவை. தம்முடைய வார்த்தையினால நம்முடைய ஆத்துமாவை போஷித்து அவர் பலப்படுத்துகிறார். அந்த ஆத்துமாவில் இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் ஜெபத்தினால அவருடைய பாதத்தில் கீழே இறக்கி வைக்கும்படிக்காகத்தான் தம்முடைய ஆலயத்தில் கூட்டி சேர்த்து கொள்கிறார். அந்த ஆத்துமா பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு கிருபையினால இன்றைக்கு நம்மை பலப்படுத்தும்படிக்காகத்தான் தம்முடைய ஆலயத்தில் கர்த்தர் நம்மை கூட்டி சேர்த்து கொள்கிறார். நம்முடைய சரீரத்திற்கும் அவர்தான் தேவனாக இருக்கிறார் இல்லையா? நம்முடைய சரீரத்தில் பலவீனங்கள், வியாதிகள் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லுவோம். அங்கே இறங்கி வரக்கூடிய தேவனுடைய மகிமை, தேவனுடைய வல்லமை உங்களுடைய சரீரத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை தேவன் கட்டளையிடுவார். அந்த நன்மையை நம்முடைய சரீரத்துக்கு செய்யும்படிக்காகத்தான் ஆலயத்தில் கூட்டி சேர்க்கிறார். மாத்திரமல்ல, நம்ம குடும்பமாக செல்லுவோம் என்று சொன்னால் தம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை தனிப்பட்ட விதத்தில் மாத்திரமல்லாமல் குடும்பமாக தேவன் நம்ம மேலே ஊற்றுகிறார். அந்த குடும்பத்தில் ஒரு மனம், ஐக்கியத்தை அந்த அபிஷேகம் உண்டு பண்ணி விடுகிறது. குடும்பத்தில் இருக்கிற குறைவுகளை எல்லாம் நீக்கி போடத்தக்கதாக பொருளாதார தேவைகளை சந்திக்கத்தக்கதான விசேஷித்த அபிஷேகத்தை இன்றைக்கு உங்கள் குடும்பத்தின் மேலே தேவன் ஊற்றுகிறார். இந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளும்படிக்காகத்தான் தம்முடைய ஆலயத்தில் அவர் நம்மை கூட்டி சேர்க்கிறார். நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பொருளாதாரத்திற்கு, வேலைக்கு, படிப்புக்கு பாதுகாப்பு தேவை பாருங்க இல்லையா? அந்த பாதுகாப்பை கொடுக்கும்படிக்காகத்தான் தம்முடைய சபையில கூட்டி சேர்க்கிறார். சபை கூடி வருதல் என்கிறது தேவனுடைய செட்டைகளின் நிழலில் நம்ம வந்து விடுகிறது. தேவனுடைய சபை கூடி வருதல் நம்மை ஆவிக்குரிய விதத்தில் பாதுகாத்து சத்துருவுக்கும் சத்துருடைய கிரியைகளுக்கும் துஷ்ட மனுஷர்களுக்கும் விலக்கி பாதுகாத்து கொண்டு விடும். இந்த நன்மையை செய்யும்படிக்காகத்தான் தம்முடைய ஆலயத்தில் அவர் கூட்டி சேர்க்கிறார். மாத்திரமல்லாம நித்திய ஜீவனுக்குரிய நம்பிக்கையை பெருகச் செய்கிறது சபை கூடி வருதல். அந்த சபை கூடி வருதலை விட்டு விடுகிறவர்கள் நித்திய ஜீவனை குறித்து ஒரு நம்பிக்கை இருக்காது. மரணத்துக்கு பிற்பாடு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆகையினால்தான் துன்மார்க்க பாவ வழிகளில் தங்களுடைய நாட்களை அவர்கள் கழித்து விடுவார்கள். ஆனால் தேவனுடைய சபை கூடி நம்ம வந்து விடும் பொழுது அந்த நித்திய ஜீவனுக்குரிய நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்குள்ள பெருகச் செய்கிறார். அதற்கு ஏற்ற தேவனுக்கு பிரியமான வழிகளில் வாழ நம்மை பலத்தினால் நிரப்புகிறார். இந்த நன்மைகளினால் நம்மை திருப்தியாக்கும்படிக்காகத்தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மை சபையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு என்ன அற்புதம் தேவை? எந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாக வேண்டும்? என்ன ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும்? ஒரு ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். கர்த்தர் இன்றைக்கு சபை நடுவில் எழுந்தருளி இந்த நன்மைகளையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கட்டளையிடுவார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, சபை கூடி வந்து உம்முடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும்படிக்காக நீர் கூட்டி சேர்க்கிற இந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை தேடி வந்து உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டில் உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகள், உம்முடைய வசனத்தை கேட்டு உமக்கு அர்ப்பணிக்கிற பிள்ளைகள், தங்களுடைய காணிக்கையினால உம்மை கனப்படுத்துகிற பிள்ளைகளுக்காக நீர் வைத்திருக்கிற எண்ணி முடியாத நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் ஆயத்தத்தோடு ஜெபத்தோடு உம்முடைய சபையில கூடி வருகிறோம். வருகிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதங்களை செய்வீராக, தேவைகளை சந்திப்பீராக, கண்ணீர்களை துடைப்பீராக, வியாதிகள் சுகமாகட்டும் கர்த்தாவே. குடும்பத்தில் உம்முடைய சமாதானம் இறங்கி வரட்டும். எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்காக நீர் செய்வீராக. அந்த சபை கூடி வருதலுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால நீக்கி போடுகிறோம். மன தடையாக இருந்தாலும் சரி, சூழ்நிலைகளினால் உண்டான இருக்கக்கூடிய தடைகளாக இருந்தாலும் சரி, சரீரத்தில் உண்டாயிருக்கக்கூடிய சோர்வுகளாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறோம். சந்தோஷமாய் நாங்கள் சபை கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்க எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.